ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம சோழனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. பாண்டியை கூட்டிட்டு காயத்ரியோட வீட்டுக்கு வந்து சோழன் போகிறாங்க. சோழன் போனதோ, வந்துட்டீங்களா சோழன், நீங்கள் இல்லாமல் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, நீங்கள் மட்டும்தான் என்னுடைய லைஃப்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் 2 மாசமா உங்கள் மேலே அவ்வளோ பைத்தியமாக இருக்கேன், நீங்கள் இல்லைன்னா எனக்கு லைஃபே இல்லைன்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு காயத்ரி ஒரு பக்கம் பேச, உடனே சோழன் ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரன்றதை தயவு செஞ்சு கொஞ்சம் நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு சோழன் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா காயத்ரி வந்து கேட்கறதுல உடனே பாண்டி வந்து இங்க பாருமா, நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான், உனக்கான லைஃப் நிறையவே இருக்கு, சோழனுக்கும் உனக்கும் ஏஜ் டிஃப்ரெண்டே பத்தியா எந்த அளவுக்கு இருக்கு, அப்படி இருக்கும்போது சோழன் எப்படிமா உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியுன்றாங்க. ஏன் எத்தனையோ ஆக்டர் ஏஜ் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க லைஃபை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு தானே இருக்காங்க, எனக்கு சோழன் இல்லைன்னா லைஃபே கிடையாது, சோழன் மட்டும் தான் என்னுடைய லைஃப்னு சொல்லிட்டு காயத்ரி சோழன் பாண்டியன் ரெண்டு பேரும் சொல்ல வர்றத காது கொடுத்து கூட கேட்கறதில்ல. உடனே சோழன் இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்க பாருமா, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு தெரியுமான்றாங்க. பொய் சொல்லாதீங்க, நான் வந்து உங்களை மறக்கணுன்றதுக்காக நீங்க பொய் சொல்றீங்க, இங்க பார் நான் போட்டோவும் காட்டுறேன்னு சொல்லிட்டு சோழன் நிலாவோட ரிசப்ஷன்ல எடுத்துக்கிட்ட போட்டோ, அதே மாதிரி தீபாவளிக்கு எடுத்துக்கிட்ட போட்டோன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேருமே பார்க்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இல்லையன்றாங்க. எங்களுக்குள்ள சின்னதா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால அவங்கள வெறுப்பேற்றணுன்றதுக்காக தான் உன்கிட்ட நான் நெருங்கி பழகினேன், அவ இல்லைன்னா எனக்கு லைஃபே கிடையாது, அவளை நான் அந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு சொல்லி சோழன் எல்லா விஷயமும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதை கேட்டு திரும்பவும் காயத்ரி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.